இன்று முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான பேரறிஞர் அண்ணா பிறந்த தினம். இந்த திருநாளில் நடிகர் விஜய் அண்ணாவுக்கு புகழஞ்சலி. மாநில உரிமைக்காக ஓங்கி குரல் எழுப்பியவர், இருமொழி கொள்கையை தமிழகத்திற்கு தந்தவர், தமிழ்நாடு என்று சட்டப்படி பெயர் மாற்றியவர், சமூக நீதியை கொள்கையாக கொண்டிருந்தவர், சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியவர், குடும்பம் ஆதிக்கமற்ற அற்புத அரசியல் தலைவர், கொள்கை வழி நின்றவர், கனிவின் திருவுருவம், இரட்டை வேடம் போட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாமல் அவர்களுக்காக உண்மையாக உழைத்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். தேர்தல் அரசியலில் அசத்திய வியூகத்தை வகுத்து மாபெரும் ஆட்சி அதிகார மாற்றத்திற்கு வழிவகுத்த பேரறிஞரின் பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவோம். மக்களிடம் செல் என்ற அவரது அரசியல் மந்திரத்தை பின்பற்றி 1967 தேர்தல் அரசியல் வெற்றி விளைவை, ஆட்சி மாற்றத்தை மக்கள் ஆதரவுடன் மீண்டும் தமிழகத்தில் நிகழ்த்தி காட்ட உறுதி ஏற்போம் என்று முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான பேரறிஞர் அண்ணாவை பாராட்டி பிறந்தநாள் வாழ்த்து அறிக்கை வெளியிட்டுள்ளார்.